ஆப்பிள் பழம் உலகின் மிகவும் பிரபலமான மற்றும் ஆரோக்கியமான பழங்களில் ஒன்றாகும். ஒரு நாளில் ஒரு ஆப்பிள் சாப்பிடினால் மருத்துவர் அவசியமில்லை என்பது ஆப்பிளின் சத்துக்களை விளக்கும் பழமொழியாகும். ஆப்பிள் சத்துக்களில் மிக முக்கியமானவை ஃபயர், விடமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆகும். இது உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுவதோடு இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த மற்றும் கொழுப்பு அளவை குறைக்க உதவுகிறது. ஆப்பிளில் உள்ள பெக்டின் நார்ச்சத்து உடலின் மலம் இயக்கத்தை சீராக்கும் மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இது சர்க்கரை நோயாளிகளுக்கும் சிறந்த பழமாகும், ஏனெனில் இது இனிப்பு சுவையுடன் குறைந்த கெமிக்கல் சர்க்கரை அளவை கொண்டுள்ளது. ஆப்பிளை சிலையாகவே சாப்பிடலாம் அல்லது சாறு, சாலட் மற்றும் டெசர்ட் வகைகளாகவும் பயன்படுத்தலாம். இது தினசரி உணவில் சேர்த்துக்கொள்ள மிக எளிதானது. மேலும் ஆப்பிள் தோலின் உள்ளே நிறைந்துள்ள போலிபீனால்கள் கொழுப்பு தடுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் குறைப்பு செயல்பாடுகளுக்கு உதவுகின்றன. ஆப்பிள் அதன் சுவை, பளபளப்பான தோற்றம் மற்றும் ஆரோக்கிய நன்மைகளால் அனைத்து வயதினருக்கும் பிடித்த பழமாக திகழ்கிறது.